தொடக்க நூல் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் முப்பத்தி நான்கு வரையுள்ள இறை வார்த்தைகள் ஆப்ரகாமின் ஏனைய வழிமரபினர் ஆபிரகாம் கெட்டூரா என்ற பெயருடைய வேறொரு பெண்ணை மணந்து கொண்டார் அவர் அவருக்கு சிம்ரான் யோக்சான் மெதான் மிதியான் இசுபாக்கு சூவாகு என்பவர்களை பெற்றெடுத்தார் யோக்சான் சோபாவையும் தேதானையும் பெற்றான் தேதானின் புதல்வர் ஆசூரிம் லெத்தூசிம் லயுமிம் ஆவர் மிதியானின் புதல்வர் எஃப் ஏபா ஏ அனோக்கு அபிதா எல் ஆவர் இவர்கள் அனைவரும் கெட்ராவின் புதல்வர் ஆபிரகாம் தம் மகன் ஈசாக்கிற்கு தமக்குரிய செல்வங்கள் அனைத்தையும் கொடுத்தார் ஆனால் அவருடைய மறு பிள்ளைகளுக்கு அன்பளிப்புகளைக் கொடுத்து தாம் உயிரோடு இருக்கும் தம் மகன் ஈசாக்கிடமிருந்து பிரித்து கீழ்த்திசை நாட்டிற்கு அனுப்பிவிட்டார் ஆபிரகாமின் இறப்பு ஆபிரகாம் நூற்றி எழுபத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்தார் அவர் முதியவராகி நிறைந்த வாழ்நாட்களை கடந்து நல்ல நரை வயதில் இறந்து தம் மூதாதையரோடு சேர்த்துக் கொள்ளப்பட்டார் அவர் புதல்வர்களாகிய ஈசாக்கும் இஸ்மையேலும் மம்ரே நகருக்கு கிழக்கே இத்தியனான சோவாரின் மகன் எஃப்ரோனுடைய நிலத்தில் இருந்த மக்பேலா குகையில் அவரை அடக்கம் செய்தனர் அவர் அந்த நிலத்தை தான் இத்தியரிடம் இருந்து விலைக்கு வாங்கியிருந்தார் அதில் அவர் தம் மனைவி சாராவோடு அடக்கம் செய்யப்பட்டார் ஆப்ரகாம் இறந்த பின் அவர் மகன் ஈசாக்கிற்கு கடவுள் ஆசி வழங்கினார் பெயர் லகாய் ரோயி என்ற இடத்தில் ஈசாக்கு வாழ்ந்து வந்தார் இஸ்மயேலின் வழிமரபினர் சாராவின் பணிப்பெண்ணும் எகிப்தியலுமான ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்ற மகனான இஸ்மையேலின் வழிமரபினர் பின்வருபவர் ஆவர் வரிசையின்படி இஸ்மையேலின் புதல்வரின் பெயர்கள் இஸ்மையேலின் மூத்த மகன் நெபயோத்து கேதார் மிப்சாம் மிசுமா தூமா மாசா அதாது தேமா யெட்டு நாபிசு கேதமா இவர்களே இஸ்மையேலின் புதல்வர்கள் பன்னிரு குலங்களின் தலைவர்களான இவர்கள் தம் குடியிருப்புகளுக்கும் பாளையங்களுக்கும் தம் பெயர்களையே இட்டனர் இஸ்மையேல் மொத்தம் நூற்று முப்பத்தேழு ஆண்டுகள் வாழ்ந்தபின் இறந்தார் அவர் இறந்து தம் இனத்தாரோடு சேர்த்து அவர்கள் அவிலாவுக்கும் சூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் வாழ்ந்து வந்தனர் இது எகிப்திற்கு கிழக்கே அசீரியா வரை உள்ளது இவர்கள் தங்கள் சகோதரர்கள் அனைவரையும் விட்டு பிரிந்து வாழ்ந்தனர் ஏசா யாக்கோபின் பிறப்பு ஆபிரகாம் மகன் ஈசாக்கின் வழிமரபினர் பின்வருபவர் ஆவர் ஆபிரகாம் ஈசாக்கைப் பெற்றார் ஈசாக்கிற்கு நாற்பது வயதான போது பதான் அராமைச் சேர்ந்த அரமேயன் பெத்துவேலின் மகளும் அரமேயன் லாபானின் சகோதரியுமான ரபேகாவை மணந்து கொண்டார் ஈசாக்கு மலடியாக இருந்த தம் மனைவிக்காக ஆண்டவரிடம் மன்றாடினார் ஆண்டவரும் அவர் மன்றாட்டை கேட்டறளினார் அவர் மனைவி ரபேகா கருத்தரித்தார் ஆனால் அவருடைய கருப்பையில் இருந்த புதல்வர்கள் தங்களுக்குள் முட்டி மோதி கொண்டனர் அதை உணர்ந்த அவர் எனக்கு இப்படி நடப்பது ஏன் என்று ஆண்டவரிடம் கேட்க சென்றார் ஆண்டவர் அவரை நோக்கி உன் கருப்பையில் இரு இனங்கள் உள்ளன உன் வயிற்றிலிருந்தே ஈரினத்தார் பிரிந்திருப்பர் ஓர் இனம் மற்றதை விட வலிமை மூத்தவன் இருக்கும் பணிந்திருப்பான் என்றார் அவருக்கு இரட்டை பிள்ளைகள் கருப்பையில் இருந்தன முதலாவது வெளிவந்த பிள்ளை சென்னிறமாகவும் அவன் உடல் முழுவதும் முடிமயமாகவும் இருந்தது எனவே அவனுக்கு ஏசா என்று பெயரிட்டனர் இரண்டாவது பிள்ளை தன் சகோதரன் ஏசாவின் குதிங்காலை கையால் பற்றி கொண்டு வெளிவந்தான் எனவே அவனுக்கு யாக்கோபு என்று பெயரிடப்பட்டது அவர்கள் பிறந்தபோது ஈசாக்கிற்கு வயது அறுபது ஏசா உரிமையை விற்றுவிடல் இருவரும் வளர்ந்து இளைஞரான போது அவர்களுள் ஏசா வேட்டையில் வல்லவனாய் திறந்த வெளி மனிதனாய் வாழ்ந்து வந்தான் ஆனால் யாக்கோபு கூடாரத்தில் உரைபவனாய் வாழ்ந்து வந்தான் ஏசா வேட்டையாடி தந்த உணவின் பொருட்டு ஈசாக்கு அவன் மேல் அன்பு கொண்டிருந்தார் யாக்கோபின் மீது அன்பு கொண்டிருந்தார் ஒரு நாள் யாக்கோபு சுவையான கூழ் சமைத்துக் கொண்டிருந்த பொழுது ஏசா களைத்து போய் திறந்த வந்தான் அவன் யாக்கோபிடம் நான் களைப்பாயிருக்கிறேன் இந்த சென்னிற சுவையான கூழில் எனக்கு கொஞ்சம் கொடு என்றான் அவனுக்கு ஏதோம் என்னும் பெயர் வழங்கியதற்கு இதுவே காரணம் யாக்கோபு அவனை நோக்கி உனது தலைமகன் உரிமையை இப்போதே எனக்கு விற்றுவிடு என்றான் உரிமையால் எனக்கு என்ன பயன் என்றான் யாக்கோபு இப்போதே எனக்கு ஆணையிட்டு கொடு என்றான் எனவே ஏசா ஆணையிட்டு தலைமகன் உரிமையை யாக்கோபுக்கு விற்றுவிட்டான் யாக்கோபு ஏசாவுக்கு கொஞ்சம் அப்பமும் சுவையான பயிற்றங்கூழும் கொடுக்க அவனும் தன் வழியே சென்றான் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி